கதையின் தொடர்ச்சி இருபத்தி ஓராம் அத்தியாயம் புலிகேசியின் கலை மோகம் புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபியில் இல்லை அஜந்தாவுக்கு போயிருக்கிறான் என்று குண்டோதரன் கூறிய செய்தி அங்கிருந்த நால்வருக்கும் வியப்பையும் குதூகலத்தையும் அளித்தது என்பது அவர்கள் வாயிலிருந்து வந்த வினோதமான இருந்து தெரிய வந்தது ஆஹோ ஓஹோஹோ ச என்றெல்லாம் அர்த்தமில்லாத ஓசையை வெளியிட்ட பிறகு ஏக காலத்திலே நால்வரும் குண்டோதரனை பார்த்து நிஜம்தானா உண்மையா அஜந்தாவுக்கா போயிருக்கிறான் புலிகேசி அஜந்தாவுக்கு அவனுக்கு என்ன வேலை என்ற சாரமாரியான கேள்விகளை பொழிந்தார்கள் அப்பொழுது மாமல்லர் இப்படி எல்லோரும் குண்டோதரனை துளைத்தால் அவன் எப்படி மறுமொழி சொல்லுவான் கொஞ்சம் சும்மா இருங்கள் குண்டோதரா உன் பிரயாணத்தை பற்றிய விவரங்களை ஆதியோட அந்தமாக சொல்லு என்றார் குண்டோதரன் சக்கரவர்த்தியை பணிந்துவிட்டு கூறினான் பல்லவேந்திரா இந்த ஏழை சந்தேகமர தெரிந்து கொண்டு வந்த உண்மையைத்தான் கூறினேன் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தாவுக்குத்தான் போயிருக்கிறார் யாரோ சீனாவிலிருந்து ஒரு யாத்திரிகன் வந்திருக்கிறானாம் அவன் பெயர் என் வாயில் நுழைவில்லை என்று சொன்னான் அவன் உத்தர தேசத்திலே கன்னியாகுப்ஜம் காசி கயா முதலிய கஷேத்திரங்களை எல்லாம் பார்த்துவிட்டு விட்டு வந்தானாம் கன்னியாகுபத்திலே ஹர்ஷ சக்கரவர்த்தியின் ஆட்சி மகிமையை பற்றி அவன் வர்ணித்தானாம் அர்ஷ சக்கரவர்த்திக்கு தான் குறைந்து போய்விடவில்லை என்று காட்டுவதற்காக வாதாபி சக்கரவர்த்தி அந்த யாத்திரையை தானே நேரில் அழைத்து கொண்டு அஜந்தாவின் சிற்ப சித்திர அதிசயங்களை காட்டுவதற்காக போயிருக்கிறானாம் பிரபு இப்போதெல்லாம் புலிகேசி சக்கரவர்த்திக்கு கலைகளில் ரொம்ப மோகமாம் வாதாபியில் உள்ள பாறைகளை எல்லாம் குடைந்து மாமல்லர் மாமல்லபுரத்து சிற்பங்களைப் போல அமைத்துக் கொண்டிருக்கிறாராம் நமது தொண்டை மண்டலத்து கை கால்களை வெட்டாமல் சிறைபிடித்து கொண்டு போன சிறப்புகள் சிலர் அந்த பாறைகளில் வேலை செய்வதை நானே பார்த்தேன் ஆனால் ஒரு வேடிக்கை கேளுங்கள் அந்த சீன யாத்திரிகன் ஹுவான் சங்கை புலிகேசி மேற்படி சிற்ப பாறைக்கு அழைத்து சென்று காட்டிய இந்த பாறை சிற்பங்களை பார்த்துவிட்டு தான் காஞ்சி மகேந்திர பல்லவ மாமல்லபுரத்திலே இதே மாதிரி செய்ய பிரயத்தனப்பட்டான் அவனுக்கு நல்ல புத்தி கற்பித்து விட்டு வந்தேன் என்றானாம் இதை பற்றி கேட்டபொழுது எனக்கு என்னமாய் இருந்தது தெரியுமா ரத்தம் கொதித்தது வாதாபி நற்சந்தியிலே உள்ள ஜெயஸ்தம்பத்திலே காஞ்சி மகேந்திர பல்லவரை வாதாபி புலிகேசி புறம் கண்டதாக எழுதியிருக்கும் பொய்யும் இன்னும் அப்படியேதான் இருக்கிறது பிரபு இதற்கெல்லாம் காலம் இன்னும் மூன்று மாதம் தானே என்ற மனதை திடப்படுத்தி கொண்டு திரும்பி வந்தேன் வாதாபியில் யுத்தம் ஏற்படும் ஒன்றுமே நடக்கவில்லை இந்த வருஷம் நம்முடைய படையெடுப்பை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லையாம் வாதாபி சைனியம் வடக்கே நர்மதை கரையில் உள்ள கிழக்கே வேங்கியலுமாக சிதறை கிடைக்கிறது இந்த விதம் குண்டோதனன் சொல்லி சற்று நிறுத்தியதும் மாமல்லர் பரஞ்சோதியை பார்த்து சேனாதிபதி பார்த்தீரா நாம் சத்ருக்கனுடைய யுக்தி இவ்வளவு நன்றாக பளிக்கும் என்று நாம் கூட எதிர்பார்க்கவில்லை அல்லவா என்றான் சத்ருக்கனன் அப்பொழுது பணிவான குரலிலே பல்லவேந்திரா அடியனுடைய யுக்தி என்ன என்று சொல்கிறீர்களா தாங்களும் சேனாதிபதியும் சேர்ந்து தீர்மானித்தது தானே நான் நிறைவேற்றினேன் என்றான் அதற்கு சேனாதிபதி பரஞ்சோதி சத்ருகனா சொல்வது உண்மைதான் எல்லாம் மகேந்திர பல்லவரிடம் நாம் மூவரும் கற்றுக்கொண்டதுதானே இந்த யுத்தத்திலே நாம் ஜெயம் பெற்றோமானால் அவனுடைய பெருமை முழுவதும் விசித்திர சித்தருக்கே சேர வேண்டியது என்றார் சேனாதிபதி யுத்தத்தில் ஜெயம் பெற்றோமானால் என்று நீங்கள் சொல்வதை நான் ஆட்சேபிக்கிறேன் ஜெயத்தை பற்றி என்ன சந்தேகம் இருக்கிறது ஆனால் எந்த யுக்தியை பற்றி நீங்கள் எல்லோரும் பேசுகிறீர்கள் என்பதுதான் எனக்கு விளங்கவில்லை தயவு செய்து சொன்னால் தேவலை என்றான் ஆதித்தவர்மன் அப்படி கேள் தம்பி அதை சொன்னால் மகேந்திர பல்லவர் எங்களுக்கு அளித்த பயிற்சி இப்பொழுது எவ்வளவு தூரம் பயன்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வாய் சென்றது ஒன்பது வருஷமாக நானும் சேனாதிபதியும் இந்த படையெடுப்புக்காக ஆயத்தம் செய்து வந்தபொழுது சத்ரகனுடைய ஒற்றர் படையையும் மிக திறமையாக வேலை செய்து வந்தது நம் ஒற்றர் படையிலே சிலர் சத்ரக்னனுடைய தூண்டுதலின் பேரில் நம் யுத்த ரகசியங்களை வாதாபி சக்கரவர்த்திக்கு விற்பனை செய்ய தொடங்கினார்கள் முதலில் சில காலம் உண்மையான தகவல்களையே அனுப்பி கொண்டிருந்தபடியால் புலிகேசிக்கு நம்பிக்கை ஏற்பட்டது மூன்று வருடங்களுக்கு முன்னால் இந்த வருஷம் பல்லவ சைன்யம் வாதாபியின் மேல் படையெடுத்து வரப்போகிறது என்ற செய்தி போயிற்று புலிகேசி அதை நம்பி பெரிய ஆயத்தம் எல்லாம் செய்திருந்தாள் ஆனால் பல்லவ சைன்யம் வராமல் ஏமாந்தான் இப்படியே மூன்று வருஷம் ஏமாந்த பிறகு புலிகேசி கோபம் கொண்டு பழைய ஒற்றர்களை எல்லாம் தள்ளிவிட செய்தான் புதிய ஒற்றர்கள் இந்த வருஷத்திலே வாதாபியின் மேல் படையெடுக்கும் உத்தேசமே இங்கு இல்லை என்றும் மானவன்மனுக்கும் இலங்கையை பிடித்து கொடுப்பதற்காகவே பல்லவ சைன்யம் சேகரிக்கப்படுகிறது என்றும் செய்திகள் அனுப்பினார்கள் புலிகேசி மேற்படி செய்தியை பூர்ணமாக நம்பிவிட்டான் என்று முன்னமே தெரிந்து கொண்டோம் துங்கபத்திரை நதிக்கரையில் இருந்து சாளுக்கிய சைனியத்தை நர்மதைக்கும் வேங்கிக்கும் பகிர்ந்து அனுப்பிவிட்டதாகவும் அறிந்தோம் இப்பொழுது குண்டோதரன் சொல்வதில் இருந்து புலிகேசி அஜந்தாவுக்கு போயிருக்கிறான் என்று தெரிகிறது சத்ருக்னின் யுக்தி பலித்திருக்கிறது அல்லவா இப்படி மாமல்லர் கூறி முடித்ததும் பல்லவேந்திரர் இலங்கை இளவரசர் இந்த வகையிலே நமக்கு பேருதவி செய்திருப்பதாக தெரிகிறது மாணவன்மர் காஞ்சியிலே வந்து இருந்ததினால்தானே புலிகேசியின் கண்ணிலே சத்ருக்னன் இவ்வளவு நன்றாக மண்ணை தூவ முடிந்தது என்றார் ஆதித்தவர்மன் சமணர்களால் மனம் குழம்பி போயிருந்த குமார பாண்டியனை மதுரைக்கு திருப்பி அனுப்பிவிட்டு பாண்டிய சைனியத்தை போருக்கு அழைத்து கொண்டு வருகிறாரே அந்த உதவிதான் சாமானியப்பட்டதா என்றான் சத்ருக்னன் அப்பொழுது மாமல்லர் கடுமையான குரலிலே மாணவன்மன் என்னதான் நமக்கு உதவி செய்திருக்கட்டும் அவன் என்னை ஏமாற்றிய காரியத்தை என்னால் மறக்கவே முடியாது மன்னிக்கவும் முடியாது என்றான் பல்லவேந்திரா இது என்ன தங்களை இலங்கை இளவரசர் எந்த விஷயத்திலே ஏமாற்றினார் என்று சேனாதிபதி கேட்டார் மாணவன்மன் நம்மோடு வாதாபிக்கு வரக்கூடாது என்பதற்கு ஒரு முக்கிய காரணம் அவனுக்கு நான் சொன்னேன் போர்க்களத்திலே அவன் ஒரு வேளை வீர சொர்க்கம் போகும்படி நேர்ந்துவிட்டால் இலங்கை ராஜ்யம் வம்சம் சந்ததி அற்று போய் விடும் ஆகையால் அவன் வரக்கூடாது என்று சொல்லியிருந்தேன் இந்த விஷயத்தில் தான் மாணவன்மன் என்னை ஏமாற்றி விட்டான் என்றார் சக்கரவர்த்தி இதில் ஏமாறுவதற்கு என்ன இருக்கிறது என்றான் ஆதித்தவர்மன் நாம் புறப்பட்டு வந்த ஒரு வாரத்துக்குள்ளே இலங்கை ராஜ்ய வம்சத்துக்கு சந்ததி ஏற்பட்டு விட்டது மாணவன்மனுடைய மனைவியால் நாம் புறப்படும் பொழுது பத்து மாத கர்ப்பிணியாம் நாம் புறப்பட்ட ஐந்தாம் நாள் அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாம் இந்த விஷயத்திலே சத்ரக்னன் கூட எனக்கு உண்மையை தெரியப்படுத்தாமல் விட்டான் என்று மாமல்லர் கூறியவதற்குள் சேனாதிபதி உள்பட எல்லோரும் கோல் என்று சிரித்தார்கள் ஓஹோ இப்பொழுது தெரிகிறது என்றான் குண்டோதரன் உனக்கு என்ன தெரிந்தது இப்பொழுது புதிதாக என்று மாமல்லர் கேட்டார் பிரபோ அதோ அந்த அரச மரத்திலே நான் ஏறி இருந்தபொழுது தெற்கே ஒரு பெரிய புழுதி படலம் தெரிந்தது ஏதோ படை திரண்டு வருவது போல தோன்றியது எந்த சைன்யம் இப்படி சக்கரவர்த்திக்கு பின்னால் வருகிறது என்று யோசித்தேன் தாங்கள் பேசிக் கொள்வதிலிருந்து இலங்கை இளவரசர் தான் பாண்டிய சைன்யத்துடன் அவசரமாக வருகிறார் என்று தெரிந்தது என்றான் குண்டோதரன் ஓ அதற்குள் வந்துவிட்டானா என்று மாமல்லர் கூறிய பொழுது நிலா வெளிச்சத்திலே அவருடைய முகம் மலர்ச்சி நன்றாக தெரிந்தது பிறகு அவர் பரஞ்சோதியை பார்த்து சேனாதிபதி ஆக கூடி நீங்கள் எல்லோரும் என்னதான் சொல்கிறீர்கள் மாணவன்மனுடைய தவற்றை மன்னித்து அவனையும் நம்மோடு அழைத்து போக வேண்டும் என்று சொல்கிறீர்களா என்று கேட்டார் ஆம் பிரபு அழைத்து போக வேண்டியதுதான் என்று சேனாதிபதி கூறிய குரலிலே ஓரளவு தயக்கம் இருக்கதான் செய்தது அப்படியானால் ஒன்று செய்யுங்கள் நீங்கள் மூவரும் கொஞ்சம் முன்னால் நதியை கடந்து சென்று இன்றிரவு சைனியம் தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனியுங்கள் நானும் குண்டோதரனும் இங்கே இருந்து மானவன்மனை அழைத்து வருகிறோம் குண்டோதரனிடம் நான் கேட்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன என்று மாமல்லர் கூறவும் குறிப்பறியும் ஆற்றல் வாய்ந்த அறிவாளிகள் ஆகிய மற்ற மூவரும் உடனே கிளம்பிச் சென்று நதியிலே அவருக்காக அவர்களுக்காக காத்திருந்த படகிலே ஏறிக்கொண்டார்கள் அவர்கள் சென்றதும் மாமல்லர் குண்டோதரனை ஏறிட்டு பார்த்தார் மெல்லிய குரலில் குண்டோதரன் பல்லவேந்திரா வாதாபியின் ஆயனாரின் குமாரியை பார்த்தேன் சௌக்கியமாக இருக்கிறார் நம்முடைய வரவை இரவும் பகலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்றான் அந்த பாதகியின் சௌக்கியத்திற்கு என்ன குறைவு சௌக்கியத்தையும் சாந்தத்தையும் இழந்து தவிப்பவன் நான் அல்லவா என்று நரசிம்மவர்மர் முணுமுணுத்தார் இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை வணக்கம்